உன் போட்டோவாமா? சரி சரி, இங்கே இருக்கட்டும். இந்தாம்மா உன் appointment order. Three thousand rupees பணம் கட்டணுமா?
த்ரீ தௌசண்டா?
ஆமாம்மா, இன்னும் இருபது நாளுக்குள்ள பணம் கட்டி ஆகணும்.
சரிங்க.
சரி சரி.
சார், இங்க வேலைக்கு ஆள் எடுக்கிற இடம் எதுங்க?
அங்க சிவசாமின்னு ஒருத்தர் இருக்காரு, அவரை போய் பாருங்க.
நீங்க தானே சிவசாமி?
என்ன விஷயம் சார்?
யாராச்சும் புதுசா டீச்சர் வேலைக்கு விண்ணப்பம் கொடுத்துருக்காங்களா?
இந்த பொண்ணுக்கு தான் ஒரு இருபது நாள்ல போஸ்டிங் போட போறாங்க, ஜாயின் பண்ணிடுவாங்க.
அட்ரஸ் தெரியுங்களா?
அட்ரஸ் தெரிஞ்சா சொல்லிடணுமா? நான் என்ன இந்த ஆபீஸ்ல வேலை செய்யறேனா இல்ல புரோக்கரா வேலை பாக்குறேனா? அந்த பொண்ணு அங்க போகுது, நீ அந்த பொண்ணு கிட்ட போய் கேட்டு தெரிஞ்சுக்க போ. அந்த போட்டாவை கொடுத்துட்டு போ.
எனக்கு அந்த ஆட்டோ எங்க போகுது?
சொல்லிட்டு போயிருந்தேன்னா கேட்டு வச்சிருப்பேன். ஏன் ஃபாலோ பண்ணணுமா?
வேண்டாங்க.
பாடுவா பிச்சு போடுவேன். ஒரு பிச்சைக்காரன் வீட்டுக்குள்ள வரலாம், அது நியாயம். ஒரு சொறி நாய் வீட்டுக்குள்ள வரலாம், அது நியாயம். ஒரு வீட்டுக்காரன் வீட்டுக்குள்ள வரலாமா, அது நியாயமா? பட்சமே அந்த அறுவடை. என்னது புதுசா லெட்டர்? ஓ, வாடகையை வாயில கேட்கறது கூச்சப்பட்டுட்டு தயவு செய்து வாடகை கொடுத்து விடுங்கன்னு லெட்டர் எழுதிருக்கே நீ.
இல்ல, என் பொண்ணுக்கு கல்யாணம்.
அட கடவுளே கடவுளே, உனக்கு ஆனதே தப்பு. உன் பொண்ணுக்கெல்லாம் ஒரு கல்யாணமா? பேசாம அதெல்லாம் விட்டுற, அந்த பையனாவது பொழைச்சு போகட்டும்.
நீங்க ரெண்டு பேரும் வந்து பொண்ணு மாப்பிள்ளை ஆசீர்வாதம் பண்ணணும்.
எப்படி?
இப்படி.
அட்லீஸ்ட் இந்த ஹண்ட்ரட் ருபீஸ்க்காக அதெல்லாம் ஒரு ஊரு, அந்த ஊர்ல நீ கல்யாணத்தை வச்சிருப்ப, அந்த வரப்பட்டி காட்டுல வந்து நான் வாழ்த்து சொல்லணுமா? முடிஞ்சா கல்யாணத்தை இங்க ஷிஃப்ட் பண்ணு, மூணு நாளைக்கு முன்னாலே வந்து உட்கார்ந்து நான் வாழ்த்து பாடுறேன். என்னடா அது பழம் பூம்பழமா? இதெல்லாம் நான் சாப்பிட மாட்டேன்னு தெரியாது. வரும்போது ஒரு சாத்து கொடி நாலஞ்சு ஆப்பிள் வாங்கிட்டு வரப்படாது. பிச்சைக்கார பசங்கடா நீங்க. சரி, நான் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறேன். என்ன மஞ்சாரிசியா கொண்டா.
ஆமா.
ஓ, ஆசீர்வாதம் பண்ணிருக்கேன்.
என்னது?
இங்க வீசிருக்கேன்ல, நாளை கல்யாண மண்டபத்துல பொண்ணு மாப்பிள தலைமையில வந்து விழும், அவங்கள புடிச்சுக்க சொல்லு.
ஏங்க, அவன் தான் உங்களை மதிக்க மாட்டேங்கிறானே, அப்புறம் என்ன பூவு பழம் பணம் எதுக்கு வச்சு கொடுக்குறீங்க?
உனக்கு கொஞ்சமாவது அறிவு இருக்காயா?
என்ன
அவனுக்கு இதெல்லாம் கொடுக்கலன்னா நாளைக்கு மாப்பிள்ளை வீட்டுல வந்து பொண்ணுக்கு கண்ணு டோரி, வாய் ஊமை, காது கேட்காதுன்னு சொல்லி கல்யாணத்தை நிறுத்தி போடுவாயா?
அவ்வளவு மோசமான ஆளோ?
தம்பி பழனிசாமி, என் பொண்ணு கல்யாணம், பத்திரிக்கையோட நூறு ரூபாயை கொடுத்தேன். ஆடகை தான் தர்றது இல்ல. கல்யாணத்துக்கு வான்னு கூப்பிட்டேன், பணத்தோட உள்ள போயிட்டான்.
அப்படியா? அது தப்புதான். பொண்ணு கல்யாணம்னா நான் வந்துடுறேன். வந்து பொண்ணு வீட்டுக்காரனா வந்து கூட மாட வேலை செய்யறேன்.
ரொம்ப நன்றி தம்பி.
வாங்க.
அங்கெல்லாம் கட்டினது போதும், எத்தனை தான் கட்டுவேன். நான் வேணா மேல ஏறி கட்டுறேன், நீ போய் சாப்பிட்டு வா போ.
வேண்டாங்க, நீங்க ஏணியில ஏறினீங்கன்னா வேஷ்டியா வந்துட்டு நானே கட்டுறேனுங்க.
வாங்க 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 மச்சான், எப்போ வந்தீங்க?
அம்மணி எனக்கு கொஞ்சம் எடுத்து கொடு.
இந்த பந்தி கவனி, இங்க சாம்பார் கொண்டாந்து ஊத்துங்கப்பா.
அம்மணி, எல்லாத்தையும் கேட்டு போட என்ன வேணும்னு ஒரு இலை மிஸ் பண்ணிடக்கூடாது.
வெட்கப்படாம சாப்பிடுங்க.
சாப்பாடு ஏப்பா, சாப்பாடு வேணுமாப்பா?
நைட்டு சாப்பாடு உண்டு.
சாப்பிட வர்றதுக்கு இவ்வளவு நேரமா? தோரணம் எல்லாம் கட்டியாச்சா? போதுமா?
போதாதுங்க.
போதுமா?
போதாதுங்க.
போதுமா?
போதாதுங்க.
போதுமா?
போதாதுங்க.
போதுமா?
போதாதுங்க.
இங்க வந்து மோர ஊத்துமா?
அம்மணி, அந்த இலைக்கு மோர் வேணுமாமா? அதை கொண்டு போய் வச்சுட்டு மோரை கொண்டு வந்து ஊத்து போ. போதுமா?
போதாதுங்க.
அட போதுமா?
போதாதுங்க.
போதுமா?
போதாதுங்க.
போதுமா? போதுமா?
போதாதுங்க.
போ டேய், போதுமான்னு பாடுறான்.
எனக்கு இவ்வளவு சாப்பாடு வைப்பாங்க ஒரு மனுஷனுக்கு?
அது சரி, நானா போட்டேன். போதுமான்னு எத்தனை தடவை கேக்குறது? சரி, குழம்பு ஊத்துறதா என்ன ஊத்துறது?
எனக்கு மோருங்க.
ஏம்மா மோர் போட்டு வந்து ஊத்து இந்த இலைக்கு.
ஏனுங்க வேணுமா? ஆமாங்க.
பறக்காதீங்கப்பா, வருது. இந்தாம்மா, இந்த பாயசத்தை கொண்டு போய் அந்த இலைக்கு ஊத்து, நான் மோர் ஊத்துறேன் அந்த ஆளுக்கு.
ஏய், எனக்கு பாயாசங்க.
பாயசம் ஏடா மோர் வேணும்னு கேட்டேன்.
ஏய் இல்லைங்க, எனக்கு பாயாசம் தான்.
ஏடா சாப்பாட்டுக்கு யாராவது பாயாசம் ஊத்தி சாப்பிடுவாங்களா?
எங்க ஊர்ல எல்லாம் அப்படித்தானுங்க.
உங்க ஊர்ல? எந்த ஊர் உங்க ஊரு?
பாப்பநாயக்கு மாலைங்க. எங்க ஐயனும் கூட இப்படித்தானுங்க சாப்பிடு.
பையனே இப்படித்தானா? நல்ல குடும்பம்.
ஏன் நம்ம வெத்தலை போடுவியா?
ஐயோ இல்லைங்க, மாடு முட்டிரும். அக்கா நீங்க வேணா வெத்தலை போடுங்க, நான் குழந்தைய பாத்துக்கிறேன். அடே இங்க பாரு. ஏய் குட்டி பாப்பா, என்னம்மா என்ன இது பாரு. ஓய் அங்க பாரு, அங்க பாரு, அங்க பாரு, அங்க பாரு,
அங்க பாரு, அங்க பாரு, அங்க பாரு. குழந்தை பேர் என்னங்க?
பரமேஸ்வரி.
ஏனுங்க உங்களை அங்க ஒருத்தர் கையோட கூட்டியார சொன்னாங்க.
உங்க ஒருத்தர்னா
அங்க வந்து பார்த்தா தானே தெரியும். வாங்க, அட வாங்க.
எல்லாம் சுத்தமா கழுவி வைங்க.
கவுண்டரே கூட்டியாந்துங்க.
சரி நீ போ. கவுண்ட பையனா நீ?
ஒரிஜினல் கவுண்டர் கோ. ஏன்
இல்ல வேற ஜாதியா இருப்பானுங்க, கேட்டா கவுண்ட பையன்னு சொல்லுவாங்க, அதான் கேட்டேன். நடவடிக்கை எல்லாம் ஒன்றும் சரியில்லை, கவனிச்சுட்டு தான் வர்றேன். போ. ஆமா கவுண்டர் நீ என்ன கூட்டம்?
காடை கூட்டம்.
அதானே பார்த்தேன், காடை கூட்டம் நம்ம கூட்டம். அதான் பையன் துரு துருன்னு இருக்கிறான்.
பாப்பநாயக்கம் பாளையமா வீட்டுல நல்லா இருக்காங்களா?
ம், நல்லா இருக்கேன்.
பா பா தி
என்ன எழுதிருக்க?
பாப்பாத்தின்னு எழுதிருக்கங்க.
பப்பாத்தின்னு எழுதிருக்க. விட்டா நீ சப்பாத்தின்னு எழுதுவ. நான் யாருக்குன்னு மொய்ய கொண்டு போய் திருப்பி வைப்பையா? போல நீ எந்திரி எந்திரி. என் பொண்ணு கல்யாணத்துக்கு நானே மொய் எழுத வேண்டியது இருக்குது. சொல்லு.
இங்க வாமணி, குழந்தைய கொடுத்துட்டு போய் மொய் வச்சுட்டு வந்துரு.
என்னங்க?
பதினோரு மணி பஸ்ஸுக்கு போயிடலாம்.
சரிங்க.
சின்னம்னி கவுந்தப்பாடி.
இந்தாங்க.
பேருங்க?
மாரிமுத்து கவுண்டருங்க.
மாறு மாரிமுத்து கவுண்டர்.
மாரிமுத்து கவுண்டர் அவங்க அப்பா வேறு, ஊரு இருகூரு. எழுதிக்கிங்க. முதல்ல இங்க எல்லாம் நிக்காத, நீ போமணி.
உங்க பேர் என்னங்க?
மாரிமுத்து கவுண்டருங்க.
உங்க பேர் என்னங்க?
மாரிமுத்து கவுண்டருங்க.
உங்க பேர் என்னங்க? மாரிமுத்து கவுண்டருங்க. உங்க பேர் என்னங்க? மாரிமுத்து கவுண்டருங்க. உங்க பேர் என்னங்க?
மாரிமுத்து கவுண்டர். சிவகோத்திரம், கிருத்திகை நட்சத்திரம். அர்ச்சனை ஆரம்பிக்கலாமே. ஏன் லொட லொடன்னு புலம்பிட்டு இருக்க?
அது உனக்கு தெரியாது.
சரி, தெரியாமலே இருக்கட்டும்.
கொஞ்சம் இல்லை, கொஞ்சம்.
கல்யாண வீட்டுல அந்த பொண்ணு பார்த்துட்டேன்.
பாத்துட்டியா? அந்த பொண்ணு பேரு?
ஐயோ பேர் தெரியாத. அவங்க அப்பா பேர் ஊர் பேர் தெரியுமே.
அதான் மாரிமுத்து கவுண்டர் மாரிமுத்து கவுண்டர் புலம்பிட்டு இருக்கிறியே. அவங்க அப்பா கிடக்குறான் கொட்டமுத்து. அந்த ஊரை சொல்லு, அந்த பொண்ணை மடக்கி காட்டுவான். இந்த பார், அந்த ஊர்ல எத்தனை கொம்பு முளைச்சவன் வந்தாலும் சரி, இந்த விஷயத்துல நான் கில்லாடி கில்லாடி. இந்த பொண்ணை நான் மடக்கி காட்டுறேன். ஐயோ, நான் சந்தோஷ கடல்ல மூழ்கிட்டு இருக்கிறேன். பைக்காமி சொல்லு பைக்காமி.
சொல்றேன் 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 சொல்றேன். இருகூர்.
கடை வாங்கி திங்கிற தின்னு போட்டு கடை கொடுக்காம ஓடுறேடா டேய். என்னுடைய ஆயிரத்தி நானூறு ரூபாய் கடனை கொடுக்காம நீ எந்த ஊருக்கு போனாலும் விட மாட்டேன்.
டிரைவர் பஸ் நிறுத்தாத, வரவனுங்கெல்லாம் பஸ் திருடுறவனுங்க.
ஆயிரத்தி நானூறு ரூபாய் கொடுக்காம ஓடுறியே. இருகூரு பள்ளபாளையம் பாப்பமேட்டி பிரிவுல வந்த உன்னை தீத்துருவேன்டா.
என்ன இருகூர்ல உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாராவது இருந்தா அவங்க மூலியமா அந்த பொண்ணை பார்க்கலாம்ல?
இந்த பாரு, இந்த இருகூரு பள்ளபாளையம் பாப்பட்டி இந்த மூணு ஊருக்கு நீ மட்டும் இல்ல, வேற எவன் கூப்பிட்டாலும் வரமாட்டேன். பொண்ணு வேணா நீயே போய் பாத்துக்க.
அண்ணா அண்ணா அண்ணா, அட தண்டபாணி, யோ தண்டபாணி.
பொண்ணு பாத்துக்க பாரு, வடகார ஊர்ல. போங்கடே.